ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் துகுதகிட்டதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம்.
மனித நாடி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்க மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. இன்னைக்கு நம்ம வந்து புத்தாண்டு பிறந்தாச்சு. இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக்கிறேன். அதே போல அடுத்து வந்து இன்னும் ஒரு மூணு நாலு நாள்ல பொங்கல் வரப்போகுதுங்க. ஸோ உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னிராசி நேயர்களுக்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். பொதுவா கன்னிராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு, இந்த புத்தாண்டுல அவங்க என்னென்னலாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அவர்களுடைய உடல் நலம் எப்படி இருக்கும், மனநலம் எப்படி இருக்கும், அவர்களுடைய தொழில் விஷயம் எப்படி இருக்கும், லேடிஸ்க்கு எப்படி இருக்கும், குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், இப்படி எல்லாமே விலாவாரியா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ இது குறித்த உங்களுடைய சந்தேகங்கள் இருந்ததுன்னா ஸ்க்ரால் ஆகிற நம்பர்ல கூட நீங்க கேட்டுக்கலாங்க. இப்போ கன்னிராசியை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து இவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட். இந்த இருக்கிற பன்னெண்டு ராசிகள்ல இந்த புதன் வந்து இந்த ராசியில தான் உச்சம் அடைகிறார். அதனால பாத்தீங்கன்னா பேசிக்கா இவங்க ரொம்ப வந்து இன்டெலிஜென்ட்டான ஒரு பர்சனாலிட்டியா இருப்பாங்க. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு இளமை, ஒரு நகைச்சுவை, கதை, கட்டுரை, கவிதை, ஸோ இதெல்லாம் வந்து இவங்கள்ட்ட இயல்பாவே இருக்கும். மற்ற ராசிக்காரர்களை விட போட்டித் தேர்வுகள்ல சொல்லி அடிக்கிற கில்லி அப்படின்னு பார்த்தா இந்த கன்னிராசிக்காரங்க தான். அதுக்கு காரணம் இந்த புதன் வந்து அவங்கள்ட்ட நல்லா ஆக்டிவா இருக்கும். இந்த குழந்தைங்களே வந்து பாத்தீங்கன்னா அந்த அதாவது ஒரு ஸ்கூல் விடும்போது நீங்க போய் நின்று பாத்தீங்கன்னா தெரியும், அந்த குழந்தைகள் வரும்போது அவர்களுடைய அந்த நிறம், அவர்களுடைய உடல் அமைப்பு, இதை பொறுத்தே அவர்களுடைய ராசியை நம்ம பொதுவா சொல்லலாம். இந்த கன்னிராசிக்கார குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நரம்பு, புதன்னா வந்து நரம்பு பாத்துக்கோங்க. அப்ப அந்த நரம்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த வெளியில தெரியிற அளவுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு இருக்கும். அப்ப அந்த குழந்தைங்க இயல்பாவே வந்து இந்த புதனுடைய ஆளுமையில வரக்கூடிய குழந்தைகள் நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய நீங்க வந்து இன்னும் சில பெக்யூலியரான இது பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த ஒருத்தவங்க ஃபோன் பண்ணிட்டு போனை எடுக்கலைன்னா பிடிக்காது. போனை ஏன் இவன் எடுக்காம இருக்கான் அப்படின்ற ஒரு கோவம் வரும் உங்களுக்கு. திருப்பி திருப்பி கால் பண்ணுவாங்க. அந்த ஆட்டிடியூட் வந்து இந்த கன்னிராசிக்காரங்கள்ட்ட காட்டப்படும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு ராசியில கேது இருந்து உங்களை ரொம்ப வந்து படுத்திட்டு இருக்கிறாரு. அதாவது கடந்த ஒரு அக்டோபர் மாதத்துல இருந்து இப்ப வரைக்கும் அந்த கேதுவினுடைய நிலை உங்க ராசியில வந்துட்டு இருக்கு. உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலை, மனநிலை, இது எல்லாத்தையுமே நீங்க வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகளை வந்து நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்னதான் குருபலம் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்குங்க, உங்களுக்கு வந்து ஆஹா ஓஹோ நல்ல பலன்கள் இருக்குங்கன்னு சொன்னா கூட அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு மனநிலை வந்து உங்களுக்கு இல்லாம இந்த கேது வந்து பெரிய விரக்தியை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த விரக்தியான மனநிலை முதல்ல மாறுமா அப்படிங்கிற கேள்வி உங்க எல்லார்ட்டையும் இருக்கும். அதே மாதிரி கேது எப்படி லக்னத்துல இருக்கிறாரோ அதே நேரத்துல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய கணவன் மனைவியினுடைய அந்யோன்யத்தை பிரிக்கக்கூடிய வகையில நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்துல டிவோர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வந்து நீங்க போயிருப்பீங்க. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லும் போதே வந்து அந்த ஒரு வேகம் இருக்கும் அவங்க கிட்ட. அப்ப அந்த வேகத்தினால இந்த ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு அந்யோன்யம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தன்மையை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இப்ப இந்த நிலை மாறுமாங்கிற கேள்வி உங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். நிச்சயமா மாறப்போகுது. உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய அந்த கேது பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் மாறக்கூடிய காலகட்டம் தான் உங்களால வந்து கொஞ்சம் ஒரு நிம்மதி பெருமூச்சு எடுக்கக்கூடிய காலகட்டம் நீங்க எல்லாருமே நினைப்பீங்க. நிச்சயமா அந்த பெயர்ச்சி எப்ப இருக்குன்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய மே மாதத்தில் தான் இருக்கு. அந்த மே மாதத்தில் வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் உங்கள் ராசியை விட்டு நகர்ந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி ராகு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தில், அதாவது களத்திரஸ்தானத்தில் இவ்வளவு இவ்வளவு நாளா இருந்து உங்களை படுத்தி எடுத்துட்டு இருந்த ராகு பகவான் வந்து அப்படியே ஆறாம் இடத்திற்கு வந்து உங்கள் வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய இடத்துக்கு வரப்போறார். சோ உங்களுக்கு வந்து கோர்ட்டு வழக்கு, வம்பு வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதுல இருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எழு எழுதுறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நிறைய வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி அந்த ராசியில இருக்கக்கூடிய கேது வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போறதுனால வெளியிடங்கள்ல ஃபுட்டு சாப்பிடுற விஷயங்கள், தண்ணீர் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த கேது வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது அயனசயன போகஸ்தானத்துக்கு வர்றாரு. அதனால உங்களோட தூக்கம், ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அதனால அந்த ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ்ல கவனத்துல வைங்க. அதே மாதிரி வெளியில சாப்பிடக்கூடிய உணவு வகைகள்லையும் தண்ணீர் எப்படி நம்ம அருந்தணும், தண்ணீர் வந்து நமக்கு சேருமாங்கிற விஷயத்தையும் நீங்க கொஞ்சம் கவனத்துல வச்சீங்கன்னா இந்த விஷயத்துல இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளலாம். ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துல வந்துட்டார். உபஜயஸ்தானமான ஒரு வெற்றி ஸ்தானத்துல வந்து ரா ராகு வந்து உட்கார்ந்துட்டாரு. அவர் நல்ல வெற்றியை தரப்போறாரு. ஆனா கேது மட்டும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தூக்கம், உங்களுடைய பயணங்கள், ஏன்னா இரவு நேர பயணங்கள் செல்றவங்க வந்து அந்த நேரத்துல கவனமா இருங்க, வெளியில சாப்பிடுறதுல கவனமா இருங்க. ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் வராம பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். அப்ப இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு இந்த மாதிரிதான் இருக்க போகுது. ஏன்னா இந்த வருஷம் இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் வருடத்தின் பாதியான மே மாதத்துலதான் நடக்குது. அப்ப இந்த அஞ்சு வருடங்கள் இதே பலன், அதாவது முன்னாடி சொன்ன பலன் தான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அடுத்த அந்த மே மாதத்துக்கு அப்புறம் இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு நம்ம நடக்க ஆரம்பிக்கும். அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். அதே போல குருவானவர் வந்து உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ரிஷப வீட்டுல இருந்து உங்களை வந்து ஐந்தாம் பார்வையா பார்த்துட்டு இருக்கிறாரு. நிச்சயமா வந்து இது நாள் வரைக்கும் இருந்த தொந்தரவுகள்ல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற காலகட்டம் உங்களுக்கு இருந்திருக்கும். நிறைய விஷயங்கள்ல இருந்து கொஞ்சமாவது ஒரு ரிலீஃப் இருந்திருக்கும். அதே நேரத்துல இந்த குரு வந்து அடுத்து வரப்போற இடம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. எப்பயுமே பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து என்ன பண்ணுவாருன்னா பட்டம் பதவி பறிபோகும்னு சொல்லி ஒரு பாடலே இருக்கு. அந்த பட்டம் பதவி பறிபோகும்னா நீங்க உடனே அதை வச்சு பேனிக் ஆயிட வேண்டாம். நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய இடமாற்றத்திற்கு உண்டான காலங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. பொதுவான உங்களுக்கு ஏதாவது ஒர்க்ல வந்து ஒரு டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்கு, உங்களுக்கு வந்து ஒர்க்ல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா அதை வந்து சரி பண்ண போற காலகட்டமாக இது நிச்சயமாக இருக்கும். இப்ப பத்தாம் இடத்திற்கு வர குரு உங்களுக்கு அதான் பண்ண போறாரு. அப்ப உடனே பண்ணிடுவாரா? மே மாதத்துக்கு அப்புறம் தான் பண்ணுவாரு. அதனால அந்த மே மாதம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா மார்ச்ல இருந்து மே மாசம் மே மாசம் வரைக்கும் இந்த ரெண்டு மாத காலகட்டங்கள் குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அப்ப அந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏதாவது வர வேண்டிய பணம் இருக்கு அப்படின்னா அதை வசூல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் பிளான்ஸ் இருந்ததுன்னா அந்த ரெண்டு மாத காலகட்டம் உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பா இருக்கும் நிச்சயமாக. அதே நேரத்துல எல்லாரும் ஒரே ஒரு விஷயம் கவனம் வச்சுக்கோங்க. இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் இது சந்திரனை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுவது. உங்களுடைய லக்னம், உங்களுடைய தசாபுத்தி, மற்ற உங்களுடைய கிரக நிலைகள் என்னவோ அதை பொறுத்து நிறைய பலன்கள்ல மாறுபாடுகள் இருக்கும். அதனால இந்த பலன்கள் வந்து உங்களுடைய ஜாதகம் ரொம்ப மிகச்சரியாக ரொம்ப நல்லா இருக்க பட்சத்துல உங்களை நிச்சயமா வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்களை ஒரு உயரத்துக்கு கொண்டு போகும். ஏன்னா எல்லாரோட ஜாதகமும் ஒரே அமைப்பாக இருக்கிறதில்லை. ஜாதகத்துக்கு ஜாதகம் நிச்சயமாக நிறைய மாறுபாடுகள் இருக்கிறது. இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய மனநிலையும் உங்களுடைய சந்திரனை அடிப்படையாக வச்சு சொல்லப்படும். அப்ப அதை அடிப்படையா வச்சு சொல்லும் போது இதுல இருக்கிற விஷயங்கள்ல தொண்ணூறுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து இந்த சரியா வரும். அந்த பத்து சதவீதம் ஏன் வரலன்னு நீங்க கவனிக்கும் போது உங்க ஜாதகத்துல உள்ள விஷயங்களை நீங்க மேட்ச் பண்ணி பாத்துக்கணும். அப்ப குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இப்படித்தான் இருக்க போகுது. ஒன்பதாம் இடத்துல வருட துவக்கத்துல இருக்க குரு உங்களுக்கு நல்லா இருக்காரு, நல்ல பலன்களை செய்வாரு. யாரு கல்யாணம் ஆகல, இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்க எல்லாம் அவங்க எல்லாம் இப்ப வந்து பலன்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஆனா ராசியில இருக்க கேது வந்து உங்களை அதை அனுபவிக்க முடியாத அளவுக்கு உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ற அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கும். சோ இது வந்து மாறக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த மார்ச்ல இருந்து மே மாசம் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும். கேது மாறிட்டாருன்னா இன்னும் நல்லா இருக்கும். இந்த குரு குரு பயிற்சிக்கு அப்புறம் ஒர்க்ல மட்டும் நீங்க எல்லாருமே வந்து கவனமா இருக்கணும். முடிஞ்சவங்க வந்து இப்போ ஒரு ஆபீஸ்ல இருக்கீங்கன்னா ஒரு பொசிஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒரு இடத்த வந்து மாத்தி போட்டுக்கலாம், நாற்காலியை மாற்றி போட்டுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தாந்திரிக ரெமடியா இருக்கும். இப்ப நீங்க வந்து ஒரு ஃபேஸ் பார்த்து உட்கார்ந்துருக்கீங்க, உதாரணத்துக்கு நீங்க கிழக்கு பார்த்து உட்கார்ந்துருக்கீங்கன்னா நீங்க வடக்கு பார்த்து உட்காரலாம். அந்த மாதிரி உங்களோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கனாலும் இந்த ஒரு தேவையில்லாத ஒரு அவமானப்பட்டு எங்கேயோ வெளில போறது இல்லை, வெ வெளியில வேலை வேலைக்கு மாறுறதுனால நிம்மதி இல்லாத நிலை, இந்த நிலை உங்களுக்கு தடுக்கப்படும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷனை நம்மளே பண்ணிக்கலாம். இதே தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய நீங்க இப்போ உட்கார்ந்து இருக்கிற பொசிஷன் என்னவோ அந்த பொசிஷனை சேஞ்ச் பண்ணி போடலாம். உள்ள இருக்கிற விஷயங்கள் ஒரு ஃபர்னிச்சர்ல சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு தாந்திரிக் ரெமடியா இருக்கும். இந்த தாந்திரிக் ரெமடி ஃபாலோ பண்ணீங்கனாலும் உங்களுடைய அந்த புத்தாண்டு அப்படிங்கிறது நிச்சயமாக சிறந்த ஒரு புத்தாண்டாக குரு வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் கொடுப்பாரு. அதே நேரத்துல முக்கியமான கிரகமான எல்லாரோட வாழ்க்கையிலையும் ரொம்ப பெருசா நிறைய பலன்களை வந்து பலன்கள்லயே இவ்வளவு நாள் இப்படி இருந்தேன், இந்த மாதிரி மாறிட்டேன்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை எல்லாருக்கும் புரட்டி போடக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இவ்வளவு நாளாக வெற்றி ஸ்தானத்துல ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருந்தாரு. அந்த சனி பகவான் இப்ப ஏழாம் இடத்துக்கு போக போறாரு. அப்ப அந்த ஏழாம் இடத்துக்கு போக போற சனி பகவான் எனக்கு என்னங்க பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாளா ராகு பகவான் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் உண்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு ட்ரபிள் கொடுத்துட்டு இருந்தாரு. அதே ட்ரபிளை தான் இப்ப சனி பகவான் கொடுக்க போறாரு. அது எப்படி கொடுப்பாரு அப்படின்னா, எப்பயுமே ராகு கொடுக்கறத விட சனி கொடுக்கறது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். எப்படி இருக்கும், உங்ககிட்ட இருக்க பிரச்சனைகளை சரி செய்து அதற்குண்டான நிவர்த்தியை அந்த ஸ்தானத்தை விட்டு வெளியில போகும்போது கொடுத்துட்டு போவார். உங்களை வந்து ஒரு முழு மனிதனாக்குவார். இப்போ உதாரணத்துக்கு ஜென்மசனி காலகட்டம் அப்படின்றப்போ அந்த ஜென்மசனியில அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கோ, அவங்க கிட்ட இருக்கிற பேட் எபிலிட்டிஸ், பேட் குவாலிட்டி என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லா சரி பண்ணி வெளியில போகும்போது ஒரு பண்பட்ட மனிதனாக்குவார். அதே மாதிரி ஏழாம் பாவத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை ஃபுல்லா அதோட பீக்குக்கு நீங்க போயிடுவீங்க. அப்போ அது எவ்வளவு பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் வந்து அந்த ஏழாம் இடத்தை விட்டு வெளியில போகும்போது அதுக்குண்டான சொல்யூஷன் உங்களுக்கு கண்டிப்பா நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதே நேரத்துல திசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா உங்களை வந்து அந்த பிரச்சனையில இருந்து வெளியில எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே நேரத்துல திசாபுத்தியும் சுயஜாதகமும் சப்போர்ட் பண்ணாத நிலையில நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து உங்க வாழ்க்கையில இருக்கும். அந்த மாற்றங்களை எதிர்கொள்ள தயாராகுங்கள். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிங்கிறவர் கலத்திரஸ்தானத்தை மட்டும் கிடையாது. நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப்ல இருந்தீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப்லயே டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை கொடுப்பாரு. நீங்க ஒருத்தரை சந்திக்கிறீங்க, இப்ப நான் ஜோதிடரா இருக்கேன்னா, கன்னிராசியா இருக்கேன்னா, எனக்கு ஏழாம் பாவம் யாரு, எனக்கு எதிராக உட்கார்ந்துருக்கிற ஒரு ஜாதகர் தான் ஏழாம் பாவம். அப்ப நம்ம அவங்க கிட்ட கூட ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவோம். அப்ப நம்ம அதையும் கவனமா இருக்கணும். நம்ம எங்க போனாலும் நம்ம வார்த்தைகள்ல கவனமா இருந்தோம்னா நிச்சயமாக நம்மளால வந்து இந்த விஷயங்கள்ல இருந்து ஈஸியா நம்மளால அவுட் அவுட் அவுட்கம் பண்ணிக்க முடியும். ஏன்னு கேட்டா இப்போ ஏழாம் பாவம் அப்படிங்கிற இடத்துல சனி உட்கார்ந்து இருக்கும் போது அவர்கள் நம்மை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். அவங்களோட பார்வையில அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்க சரியா தான் இருப்பீங்க. நீங்க வந்து பேசுற விஷயத்த அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப உதாரணத்துக்கு நீங்க வந்து எப்பயுமே ஒரு ஆட்டிடியூடா பேசக்கூடிய ஒரு மனிதர்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆட்டிடியூடு அந்த காலகட்டத்துல தவறாக பார்க்கப்படும். இவங்க ரொம்ப திமிரா பேசுறாங்க, இவங்க ரொம்ப ஜாஸ்தி பேசுறாங்க அப்படிங்கிறத அந்த நேரத்துல தவறா எடுத்துக்குவாங்க. அதனால சனி ஏழாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டத்துல வாக்குல கவனமா இருக்கணும். யாரை எதிர்கொண்டாலும் அவங்க வந்து உங்க மனைவியா இருக்கட்டும், உங்க பிசினஸ் பார்ட்னரா இருக்கட்டும், சமூகம், ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது சமூகம், நீங்கள் எதிர்கொள்கிற மக்கள். அப்ப அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய மக்களை கவனிப்பதாக இருக்கட்டும், நீங்க ரொம்ப கவனமா பேசுனீங்கன்னா நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களை வந்து ரொம்ப பாதிக்காது. ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே சனி பெயர்ச்சி ஆகட்டும், குரு குரு பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம தெளிவா இருந்தோம்னா இந்த பெயர்ச்சிகள் அவ்வளவாக நம்ம எதுவும் பாதிக்காது. அதோட அதோட விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன காட்டு காட்டி விட்டு போகும், அவ்வளவுதான். ஏன்னா இந்த ஃபேஸ் பண்ற விஷயங்கள்ங்கிறது எல்லாத்துக்கும் காமனா தான் இருக்கும். ஆனா அதை ஒரு மனிதன் எப்படி எடுத்துக்கிறாங்கிறது தான் வந்து இந்த புத்தாண்டு வந்து இருக்க போகுது. அப்ப நீங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க? இயல்பாவே நீங்க தைரியசாலிகள். கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும், தைரியமா இருப்பாங்க. ஏன்னா புதன் உச்சமோ உச்சமாகக்கூடிய இடம் இல்லையா, அதனால ரொம்ப தைரியமா இருப்பீங்க, ஈஸியா ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனா இந்த மனிதர்களை ஹேண்டில் பண்ற விஷயம் மட்டும் உங்களுக்கு வந்து அவ்வளவா புரியாது. நீங்க வந்து ரொம்ப பொத்தாம் பொதுவா ரொம்ப யதார்த்தமா இருந்தா கூட இவங்க இந்த மனிதர்கள் ஏன் இப்படி இருக்காங்க, நம்ம கிட்ட வந்து பழகுற விஷயங்கள்ல அவ்வளவு நல்லா இல்லை, அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து சரியா இல்லைங்கிற ஒரு ஆதங்கம் உங்ககிட்ட இருக்கும். அந்த ஆதங்கத்தை குறைத்து கொண்டு எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டீர்களானால் இந்த கன்னிராசிக்கு இந்த வருஷம் மட்டும் இல்ல, எல்லா வருஷமுமே ரொம்ப நல்லா ஹாப்பியா இருப்பீங்க. அதே நேரத்துல நீங்க என்ன வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே நீங்க இயற்கையா ஒரு முறையாவது திருநெல்வேலி கிட்ட இருக்கக்கூடிய சங்கர நாராயணரை வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு வந்து சங்கர நாராயணர்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு தெய்வமும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு தத்துவம். அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர், இந்த தெய்வத்தை வந்து வணங்கி வரும்போது உங்களுக்கு இயற்கையாவே அந்த மனசு சமன்படக்கூடிய தன்மையை வந்து ஏற்படும். இது போக நீங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானை வந்து வணங்கிக்கோங்க. குரு பெயர்ச்சி வரும்போது ஏதாவது ஒரு கோயில்ல, குரு கோயில்ல பட்டமங்கலமோ இல்ல ஆலங்குடியோ சென்று குரு பகவானை வணங்கி வாருங்கள். உங்களுடைய தொழில இருக்கக்கூடிய இடர்களை நீக்கக்கூடிய தன்மையை வந்து அவர் கொடுப்பார். ஏன்னா குரு வந்து அவருடைய பார்வையே வந்து புனிதமான பார்வைன்னு சொல்றாங்க. அப்ப அந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல கூட்டத்துல போய் சிக்கிக்காதீங்க. தயவு செய்து ஜோசிகாரங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு பொதுமக்களுமே கூட்டத்துல போய் சிக்கவே வேண்டாம். தயவு செய்து கொஞ்சம் ஒரு முன்னாடி கூட போங்க. இப்போ ஒரு விஐபி பார்க்க போறீங்க, எப்படி போவீங்க? ஒரு அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நீங்க போவீங்க இல்லையா? அவங்க வந்து இப்ப பத்து மணிக்கு வர்றாங்கன்னா நீங்க ஒரு ஒன்பதரைக்கு போயிடுவீங்க. அது மாதிரி குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் எப்போவோ அந்த காலகட்டத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போங்க. இல்ல குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூட போங்க. கூட்டத்துல போய் ஜோசிக்காரங்க சொன்னாங்கன்னு சொல்லி சிக்கிக்கிட்டு சங்கடப்பட்டுக்க வேண்டாங்க. ஏன்னா குரு பலன் வந்து மிகச்சரியா இருக்க காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கும். குருபலன் வந்து பத்தாம் இடத்துக்கு வருது அப்படிங்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அனுபவிப்பீங்கிறதுனால கோயிலுக்கு போறதுனால தொல்லையை அனுபவிக்க கூடாது. அதனாலதான் நான் இந்த விஷயத்த சொல்றேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஹ் கோயில்ல இருக்கக்கூடிய குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வரலாம். அதே போல நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, அந்த கொண்டக்கடலை மாலை இப்பெல்லாம் வந்து அங்க விற்கிறதே வாங்கி போடுறாங்க. முடிஞ்சவங்க அதுல வந்து கையில கோர்த்து முல்லைப்பூ வந்து அவருக்கு சூடி அவருக்கு வந்து நீங்க வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்களோட வேலையில தொ- தொந்தரவு இருந்தா சரியாகும். முடிந்த அளவு ஆண்கள் தொழில இருக்கக்கூடியவங்களும் சரி, வேலையில இருக்கக்கூடியவங்களும் சரி, வியாழக்கிழமைகள்ல ஒரு நேரம் உபவாசம் இருந்தீங்கன்னா இந்த குரு பகவானால வந்து ஏதாவது ஒரு அசௌகரியம் ஏற்பட்டா அது வந்து சரியாகும். ஏன்னா வியாழக்கிழமை காலையில உபவாசம் இருக்கிறது உங்களுடைய தொழிலை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தளவு ராகு வந்து மிகச் சரியான இடத்துல இருக்காரு. கேது வந்து பன்னெண்டுல இருக்கிறதுனால சாப்பாடு, தூக்கம் இதுல வந்து நீங்க கவனமா வச்சுக்கோங்க. அதுல காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ பெருசா நீங்க வழிபட தேவை இருக்காது. திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வந்து ஒரு தடவை போயிட்டு வண- வணங்கிட்டு வந்துருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. அதே போக இந்த சனி பகவானை பொறுத்தளவு ஏழாம் இடத்துல கண்டக சனியாக வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்துல கவனம் வைங்க. அவங்களோட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். யாரை வந்து பார்த்தாலும் அவங்க எது பேசினாலும் முடிந்த அளவு சரண்டராகி பழகுங்க. அவங்களோட வந்து வாக்குவாதங்களை பண்ணிக்க வேண்டாங்க. இதை பண்ணீங்கனாலே சிறப்பா இருக்கும். ஒரு தடவை திருநள்ளாரோ குச்சனூரோ உங்களுக்கு பக்கத்துல எங்க இருக்கோ அந்த கோயில்ல போய் சனி பகவானை வணங்கி வாங்க. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல, சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமையில வணங்கி வாங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. கார்த்திகையில வைக்கலாம். கிருத்திகை நட்சத்திரம் ஒரு ஒரு மாசம் வருது இல்லையா, அப்ப வைக்கலாம். அமாவாசை அப்ப வைக்கலாம். இந்த மாதிரி வர்ற நாட்கள்ல காக்காய்க்கு வந்து உணவு வைக்கும்போது முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே நேரத்துல உங்க ஜாதகத்துல உள்ள இந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கம்மியாகும். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது இந்த புத்தாண்டு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த புத்தாண்டாகவும் உங்கள் வாழ்க்கையில ஒரு மைல்கல்லாகவும் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வந்து வேண்டி வணங்கி உங்களை வாழ்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இந்த கன்னிராசி பயிற்சி மட்டும் இல்ல, மத்த எந்த பயிற்சி இல்ல ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் ஜாதகத்தை பத்தியோ இல்ல பிரசனத்தை பத்தி சந்தேகங்கள் இருந்தா நீங்க நிச்சயமா எனக்கு கால் பண்ணலாங்க. என் பேர் மீனாட்சி பரமகுரு, நான் திருப்பூர்ல இருந்தேங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.